கைதுக்கான காரணங்களை எழுத்துப்பூர்வமாக வழங்க வேண்டும் என காவல்துறை மற்றும் புலனாய்வு அமைப்புகளுக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்தியாவில் எந்த ஒரு சட்டத்தின் கீழ் கைது செய்யப்படும் நபராக இருந்தாலும் அவரது கைதுக்கான காரணங்களை கட்டாயம் எழுத்துப்பூர்வமாக வழங்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. இந்த உத்தரவை மீறினால் அந்த கைது சட்டவிரோதமாகும் என்றும் எச்சரிக்கப்பட்டுள்ளது. வழக்கு ஒன்றின் விசாரணையின் போது உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி BR Gavai மற்றும் நீதிபதி AG மாசி ஆகியோர் அடங்கிய அமர்வு கைதுக்கான காரணங்களை தெரிவிக்கும் உரிமை அரசியலமைப்பின் பிரிவு 22 பிரிவு 1 கீழ் அடிப்படையானது என கூறியுள்ளது. மேலும் பாரதிய நியாய சன்ஹிதாவின் கீழ் உள்ள குற்றங்கள் உட்பட அனைத்து குற்றங்களுக்கும் இது பொருந்தும் என்றும் உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. கோவை கல்லூரி மாணவி பாலியல் வன்கொடுமை செய்தி வந்த மூன்றாவது நாளே அதே கோவையில் பெண் கடத்தப்படும் CCTV காட்சி வெளிவருவது திமுக ஆட்சியில் குற்றவாளிகளுக்கு கொஞ்சம் கூட சட்டத்தின் மீதோ காவல்துறை நடவடிக்கை மீதோ அச்சம் இல்லை என்பதையே காட்டுவதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். இது குறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், எந்த நேரத்திலும் எங்கும் பெண்களால் நிம்மதியாக பாதுகாப்பாக இருக்க முடியாத ஒரு பதற்றமான நிலையை உருவாக்கிவிட்டு இந்த திமுக அரசை பெண்களுக்கான அரசு என்று கூறுவதற்கு பொம்மை முதல்வரும் அவரது மகனும் கூச்சப்பட வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். தென்னிந்தியாவின் மான்செஸ்டரை பெண்களை சூறையாடும் மான்ஸ்டர்கள் உலவும் பகுதியாக மாற்றியதே திமுகவின் சாதனை என மாநில பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். இது குறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், நாட்டையே உலுக்கிய கோவை மாணவி கூட்டு பாலியல் வன்கொடுமை நடந்து 3 நாட்களுக்கு உள்ளாகவே கோவை இருகூரில் அலறல் சத்தத்துடன் ஒரு பெண் கடத்தப்படும் CCTV பதிவு வெளியாகியுள்ளது அதிர்ச்சியும் வேதனையும் அளிப்பதாக கூறியுள்ளார். தமிழ்நாடு காவல்துறை திமுகவின் ஏவல் துறையாக செயல்படாமல் உடனடியாக இந்த விவகாரத்தில் தலையிட்டு கடத்தப்பட்ட பெண்ணை உடனடியாக மீட்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். விமான நிலையம் அருகில் பாலியல் வன்கொடுமை, பரபரப்பான சாலையில் கடத்தல் என கோவையில் தொடர்ந்து நடக்கும் சம்பவங்களை பார்க்கும்போது திமுக ஆட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பு என்பது துளியளவும் இல்லை என்பது தெள்ளத் தெளிவாக தெரிகிறது என குறிப்பிட்டுள்ளார். திறனற்ற நிர்வாகத்தையும் சீரழிந்த சட்டம் ஒழுங்கையும் வைத்துக் கொண்டு எத்தனை குற்றவாளிகளை சுட்டுப்பிடித்து பெண்களை காப்பாற்றப் போகிறீர்கள் என அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். வியட்நாமிற்கு நகர்ந்துள்ள கல்மேகி சூறாவளியால் பெய்த கனமழை மற்றும் நிலச்சரிவால் 2500க்கும் மேற்பட்ட வீடுகள் சேதமடைந்தன. பிலிப்பீன்ஸில் தாக்கிய கல்மேகி சூறாவளி காரணமாக அந்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் பலத்த காற்றுடன் பெய்த கனமழைக்கு இதுவரை உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 142ஆக அதிகரித்துள்ளது. தாழ்வான பகுதிகள் தண்ணீரில் மூழ்கியதாலும் அடுத்தடுத்து ஏற்பட்ட நிலச்சரிவாலும் வீடுகளை இழந்த 5,37,000 பேர் மீட்கப்பட்டு பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். குவாங்காய் மாகாணத்தில் வீசிய பலத்த காற்றில் 3 மீனவர்கள் படகுகளுடன் மாயமானார்கள். பிலிப்பீன்ஸை உருக்குலைத்த இந்த சூறாவளி தற்போது வியட்நாமிற்கு நகர்ந்துள்ளது. இதன் காரணமாக அந்நாட்டின் பல பகுதிகளில் 60 சென்டிமீட்டர் அளவுக்கு மழை பெய்யக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த சூறாவளி காரணமாக வியட்நாமில் ஏற்பட்ட மழை தொடர்பான விபத்துகளில் சிக்கி 5 பேர் உயிரிழந்தனர். சில இடங்களில் ஏற்பட்ட நிலச்சரிவு காரணமாக 52 வீடுகள் இடிந்து விழுந்தன. 2500க்கும் மேற்பட்ட வீடுகள் சேதமடைந்தன. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 400 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 90,160 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை கிராமுக்கு 50 ரூபாய் குறைந்து 11,270 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. வெள்ளி விலை மாற்றமின்றி ஒரு கிராம் 165 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிலோ பார் வெள்ளி 1,65,000 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. இந்திய ஹாக்கியின் 100வது ஆண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு 550 மாவட்டங்களில் 1400க்கும் மேற்பட்ட போட்டிகள் நடைபெறுகின்றன. புதுதில்லியில் உள்ள மேஜர் தியான்சந்த் தேசிய மைதானத்தில் இன்று காலை முதல் ஹாக்கி போட்டி நடைபெறுகிறது. இதில் இந்திய ஹாக்கியின் பயணத்தை பிரதிபலிக்கும் சிறப்பு நிகழ்வுகளும் இடம்பெற்றுள்ளன. இந்திய ஹாக்கி அணி வீரர்கள் பங்கேற்கும் 30 நிமிட கண்காட்சி போட்டியில் ஆண்கள் மற்றும் பெண்கள் தேசிய அணிகளைச் சேர்ந்த வீரர்கள் பங்கேற்கின்றனர். இதனைத் தொடர்ந்து ஹாக்கி வீரர்களுக்கு பாராட்டு விழாவும் அவர்களின் பங்களிப்பை அங்கீகரிக்கும் வகையில் நிகழ்ச்சிகளும் நடைபெறவுள்ளன. இந்திய ஹாக்கியின் 100 புகழ்பெற்ற ஆண்டுகளின் காட்சி பயணத்தின் மூலம் பார்வையாளர்களை அழைத்துச் செல்லும் வகையில் புகைப்பட கண்காட்சிக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.